Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் பன்னெண்டாவது வசனம் சொல்லுது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலே உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய். ஆமென், அல்லேலூயா. அருமையான ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். வறட்சி வருகிறார், வறட்சியான காலங்களிலும் நித்தமும் உங்கள் கரத்தை பிடித்து நடத்துகிறார். அது மட்டும் இல்ல, வறட்சி வரும் பொழுதும் ஆமென் அல்ல பாருங்க, காலங்களில் வறட்சியான காலங்களிலும் உங்களுடைய ஆத்துமாவை திருப்தியாக்கி உங்கள் எலும்புகளை நினமுள்ளவாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலதும் வற்றாத நீரூற்றை போலவும் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். உன்னிடத்திலிருந்து தோன்றி வருவார்கள், பூர்வம் முதல் பாழாக்கி கிடந்த ஸ்தானங்களை கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திறக்கிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். அல்லேலூயா. அருமையான ஆண்டவருடைய வார்த்தை. உங்களை நித்தமும் நடத்துகிறார். வறட்சியான காலத்திலே உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குகிறார். பாருங்க, உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தானங்களை கட்டுவார்கள். பாழாய் கிடந்த ஸ்தானங்களை கட்டி எழுப்புகிற தேவனாய் இருக்கிறார். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அஸ்திபாரங்கள் மேல் கட்டுவார், திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். அல்லேலூயா. அப்ப உங்களை கொண்டு கர்த்தர் அந்த இடத்திலே உயர்த்தி உங்களை ஆசீர்வதித்து பெயரை பெருமையாக்குகிற தேவனாய் இருக்கிறார். உங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். இப்ப நித்தம் உங்களை நடத்தி எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, வெக்கப்பட்டு போன நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தருடைய கரம் அந்த வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரங்க. தாவே சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துல ஒரு ஊசியா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துல தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் என்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.